மீனவ சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மெக்கானிக். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீனவர்களுடைய பாதுகாப்புக்காக தான் அந்த பதிவு. நிறையா மீனவர்கள் வந்து இந்த மாதிரி இன்ஜின் வச்சு ட்ரைவ் பண்ணும்போது டோர் இல்லாமல் பாதி கார்பரேட் உடஞ்சி இல்லை சுத்தமாகவே இல்லாமல் இந்த மாதிரி ட்ரைவ் பண்ணிகிட்ருக்காங்க, ஓட்டிகிட்ருக்காங்க. ஸோ இதனால் வரக்கூடிய விளைவுகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா நான் நிறையா கஸ்டமர் இதனால் பாதிக்கப்பட்டவங்கள பார்த்துருக்கேன். இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியாகிற ஏதாச்சும் ஒரு பிசுறு மேலே பட்டுச்சு, அதாவது தகரமோ இல்லை அந்த ஃப்ளைவீல் உள்ள ரஸ்ட்டு, அந்த துரு ஏதாச்சும் மேலே பட்டுச்சு அப்படின்னா அது ரொம்ப பெரிய பாதிப்பு உள்ளாகும். அதேமாதிரி இந்த எஸ்எஸ் கப்புன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதாவது ஏர் ஃபில்டரில் வந்து ஒரு ஸ்டீலில் ஒரு கப்பு இருக்கும். அந்த கப்புமே நிறையா கஸ்டமர் வந்து இல்லாமல் ஓட்டுறாங்க. சில பேர் பாதி பிஞ்சு போய் ஓட்டுறாங்க, அதாவது உடஞ்சி போய் ஓட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம அவசரமாக இன்ஜினை கையாளும் போது அது மேலே கையை வச்சிட்டோம் அப்படின்னா அது ஏற்படுத்தக்கூடிய காயங்கிறது ரொம்பவே பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஸோ தயவுசெய்து இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா செலவாகுது அப்படின்னு யோசிக்க வேண்டாம். நான் உங்களோட சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நான் முக்கியமாக போடுறேன். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செய்து மாற்றிக்கிடுங்க. நிறையா கஸ்டமர் என்ன நினைக்கிறாங்கன்னா, டோர் வந்து ஒரு இன்ஜினுக்கு அழகு அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் அது கிடையாது. இந்த டோர் எதுக்கு இன்ஜினில் உள்ளது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃப்ளைவீலில் பல்லு பல்லாக இருக்குது பார்த்தீங்களா, அது பேர் ஸ்பிஞ்சுன்னு சொல்லுவாங்க. இன்ஜின் ஸ்டார்ட் ஆகும்போது, அதாவது இது வந்து வாட்டர் கூல் கிடையாது, ஏர் கூல் இன்ஜின். அதாவது இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஃப்ளைவீல்லேருந்து அந்த பல்லு மூலியமாக ஒரு காற்று உருவாகும். அந்த காற்றை வந்து அந்த டோர் வந்து அந்த லைனர் பிஸ்டன்னு சொல்லுவாங்க இல்லையா, போருக்கும் அந்த ஹெட்டுக்கும் அந்த காற்றை மறைச்சி கொடுக்குறது தான் டோரோட வேலை. ஸோ அதான் அந்த இன்ஜினுக்கு லைஃப். நம்ம வந்து இன்ஜின் லைஃபுங்கிறத விட ஃபஸ்ட்டு உங்களோட சேஃப்டி தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் இந்த மாதிரி டோர் ரொம்ப வீக்காக இருந்தாலோ இல்லை பாதி உடஞ்சிருந்தாலோ தயவு செய்து மாற்றிடுங்க. உங்களோட சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் இன்ஜினோட லைஃபுங்கிறது. ஸோ அதனால தான் இந்த நான் பதிவை முக்கியமாக போடுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம Meenavan Mechanic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. நம்ம சொல்கிற ஒவ்வொரு தகவலும் அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து சேரும். நன்றி.